ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வி கே எஸ் திருமண மண்டபம். இது வந்துட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் சோழம்பேட்டுன்ற பகுதியில் இருக்குது. நல்லா பெரிய மண்டபம். மண்டபத்தோட கா பார்க்கிங் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ரெமோ லைட்டை போடுற அந்த இடமா இருக்கட்டும், மண்டபத்துக்கு என்ட்ரன்ஸில் கோவிலாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குற போதே உங்களுக்கே தெரியும், நல்லா விசாலமாக பெருசாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஃப்ரீடம் வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஸ்டமர் போடக்கூடாதுன்றதுனால மண்டபம் ஓனர் வந்துட்டு பார்க்கிங்காகவே அவ்வளோ பெரிய இடத்த வந்துட்டு ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைட்டிங் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த மண்டபத்தோட ஓனர் பார்த்தீங்கன்னா லைட்டிங் பார்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லா இடமும் வெளிச்சமாக இருக்கிறனால லைட்டிங் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. வி கே எஸ் திருமண மண்டபம் தாங்க இந்த மண்டபம். ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தில் ஏ டு இசட் எல்லாமே வந்துட்டு லைட்டிங்லேருந்து ஆடியோலேருந்து எல்லாமே மண்டபத்திலேயே இருக்குது. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதை பாருங்கள், YOGALAKSHMI decoration from Mayiladuthurai. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கேட்டதுனால அவங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்துட்டு சிம்பிளாக அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். ஜஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரைஸுன்றது ரொம்ப லோ ப்ரைஸ் தான். இருந்தாலும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதுக்கு தகுந்த தகுந்ததை விட கொஞ்சம் கூடுதலாகவே டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். ஹாலு நல்லா பெரிய ஹாலு. ஒரே டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது ஐநூறு பேர் உட்காரலாம். அந்த அளவுக்கு பெரிய ஹாலு. ஸ்டேஜ் டெக்கரேஷன் மட்டும் இல்லாமல் நம்ம ஏர் கூலரும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு ரெண்டு ஏர் கூலர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரி ரெண்டு ஏர் கூலர் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இருபது ஏர் கூலருக்கு மேலே இருக்குது. இன்னொரு விஷயம் வந்துட்டு நம்ம வந்துட்டு சேனலை வந்துட்டு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.